வணக்கம். ectra டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நிஃப்டியினுடைய பிக் பிக்சர் intraday வரைபடம் அப்படின்றது மூலமாக எப்படி நம்ம ஒரு பெரிய இறக்கம் வந்திருக்கிற சூழ்நிலையில ஈவன் விற்று வாங்கும் முறையில் நேற்று பெரிய லாபத்தை கூட வாங்கி பண்ணியிருக்க முடியும் நம்மளுடைய அனாலிசிஸ் பிரகாரம். அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு எவ்வாறு இதில் வியாபாரம் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்படின்னா பெரிய இறக்கம் வந்திருக்கிற ஒரு நிலையில இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஏற்றம் நிகழ்ந்து அந்த ஒரு support லெவலை அது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த support லெவல் அப்படின்றது நம்ம எங்கே வருது அப்படின்றது நான் காட்டுறேன். இந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு support லெவல் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. ஓவரால் பிக்சராக மேலே resistance பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆக எழுபது புள்ளிகளுக்கு இடையான ஒரு நகர்வாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு. ஓவரால் பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டே வரோம் தொடர்ந்து என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இந்த தொள்ளாயிரம் அப்படின்ற ஒரு புள்ளிகளை தொட்ட பிறகு நைன் நைன் தௌசண்ட் தொட்ட பிறகு இறக்கம் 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 அப்புறம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல கொஞ்சம் நின்றுச்சு. அப்போ நான் சொன்ன எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கீழே பெருமளவு இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டே எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது முக்கியமான ஆதரவாக நம்ம பார்க்கிறோம். அப்போ எட்டாயிரத்தி பெரிய இறக்கம் வரலாம் என்பதையும் இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டக பார்க்கும்போது எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபதுன்றது முக்கியமான தடையாக இருக்கு. ஆதரவு எட்டாயிரத்தி அறுநூறு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நம்ம க்ளோஸ்அப்ல போய் பார்க்கலாம் அப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டா மாத்தி பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் அருகாமையில் போயிட்டு நம்ம ஒரு support எடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் கிட்ட போனால் எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து இதுதான் எடுக்க வருது. அப்போ நம்ம எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து என்பதை support ஆகவும் எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது என்பதை ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த வியாபாரத்தை நம்ம திட்டமிடலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக அப்படின்னா நான் இங்க மார்க் பண்ணிடுறேன். அதை எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து அப்படின்றத வந்து முக்கியமான ஒரு ஆதரவாக எடுத்துக்கலாம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது அப்படின்றது முக்கியமான ஒரு தடைநிலையாக இருக்கு. அப்போ இதுக்குள்ளவே யாராவது வாங்கி விற்கிறதுனால முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்தோ இல்லை எட்டாயிரத்தி அறுநூத்தி ஸ்டாப் loss ஆக போட்டு வாங்கி விற்கலாம் எல்லா இடத்த இறக்கத்திலையும். மேலே எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது உடைக்கும் போது வலிமையான ஒரு ஏற்றத்தை தயார் பண்ணும். அறுநூத்தி பத்து உடைக்கப்படும் போது விற்பனைக்கு தயாராக இருக்க வேண்டும். இதே எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது சொல்ற க்ளோசிங் பேசிஸ்ல எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது உடைச்சு நின்றுச்சு அப்படின்னு சொன்னா அடுத்து நூறு இரநூறு இந்த மாதிரி புள்ளிகள் வரை இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போடுங்க. நன்றி.